ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அசத்தலான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை கிரேவி ரெசிபி சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டையோ அதை எடுத்துக்கோங்க. அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா 3 பல்லாரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 தக்காளி பழம் அரைச்சி விழுதாக வச்சுருக்கேன். அப்புறம் கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு பிறகு ஒரு ஏலக்காய், 2 கிராம் கொஞ்சமாக பட்டை போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு 2 உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமே வதங்கிரும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கரையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் லேசாக வதக்கிக்கோங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை வர போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா அரைச்ச தக்காளி விழுது அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தனி மிளகாய் தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி எல்லாம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்து மசாலாவோடு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கு பிறகு நம்ம மசாலா வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மசாலா ஒன்று போல் வேகும். அதுக்கப்புறமா மூடியே போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. வேக வச்ச முட்டையை அரை துண்டுகளாக நறுக்கி வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. கிரேவி நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச முட்டைகளை சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா மெதுவாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு மல்லி இலை தூவி நல்லா 10 நிமிஷம் சிம்மிலே வேக விடுங்க.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கு பிறகு நம்ம மசாலாவெல்லாம் முட்டை எல்லாத்துலேயும் ஒன்று போல் பரவுற மாதிரி கொஞ்சம் பரட்டி விட்டுக்கோங்க. இல்லாட்டி முட்டை அதில் உடஞ்சிரும். அதனால் முட்டை உடையாத அளவுக்கு நல்லா அதில் போட்டு விரவிட்டு அப்புறமா மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான முட்டை கிரேவி தயார். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, எதுக்குனாலும் சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.